அனைவருக்கும் வணக்கம். இன்று மகளிர் தின விழா. இது மகளிருக்கு திருவிழா. இந்த நன்னாளில் காலை பொழுதில் அனைவருக்கும் உதயமாய் என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள். சுய உதவிக்குழு ஆரம்பித்ததன் முக்கியமான காரணமே சேமிப்பு. இந்த சேமிப்பை வைத்துத்தான் நாம் அனைவரும் இந்த சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக இருக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சேமிப்பு என்பது அவசியமான ஒன்று. பெண்களின் இந்த சேமிப்பு என்பது அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையையும் பொருளாதார ரீதியில் சமூக ரீதியில் முன்னேறுவதற்காக இந்த சுய உதவிக்குழு நமக்கு அஸ்திவாரமாக விளங்குகிறது. சேமிப்பு இல்லா வீடு கூரை இல்லா வீடு போல, பாதுகாப்பு இன்றி வாழும் நிலை. எனவே ஒவ்வொரு பெண்ணும் சேமிக்க வேண்டும் என்ற இலக்கணத்தை என்ற விதிமுறையை கற்றுக் கொடுத்ததே இந்த சுய உதவிக்குழுதான். நாம் சேமித்துக் கொள்கிறோம். நமது பணத்தை குறைந்த வட்டியில் கடனாக எடுத்துக் கொள்கிறோம். அந்த வட்டியும் நமக்கே சேர்கிறது. இந்த சேமிப்பை வைத்து இன்னும் குறைந்த வட்டியில் வங்கி கடனும் பெற்றுக்கொள்கிறோம். நட்புகளே, இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு. நாம் பல குடும்பங்களை பார்த்து வருகிறோம். கந்து வட்டி கடனில் மூழ்கி வெளிவர முடியாமல் தவித்து உயிரோடு செத்து கொண்டிருப்பார்கள். சில வருடங்களுக்கு முன் கூட ஒரு கொடூரமான சோக சம்பவம் நடந்துள்ளது. கந்து வட்டிக்கு கடன் வாங்கி பல ஆயிரம் வட்டி கட்டியும் மீள முடியாமல் அந்த ஊர் ஆட்சியர் அலுவலகம் முன் ஒரு குடும்பம், 2 சிறு குழந்தைகள், கணவன் மனைவி என்று பெட்ரோலை தன்மேல் ஊற்றியும் அந்த பிஞ்சு குழந்தைகள் மேல் ஊற்றியும் தீயை பற்ற வைத்து நம் கண்முன் துடிக்க துடிக்க எரிந்து சாம்பலானது என்று நினைத்தாலும் நெஞ்சம் கனமாகிறது. சேமிப்பு முக்கியம் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணம் தேவையில்லை. இன்றைய சேமிப்பு தான் நாளைய பாதுகாப்பு. குழுவின் மூலம் வாங்கும் இந்த கடன் மிகவும் பாதுகாப்பானது. நம்முடைய பணத்தை நாமே நம்மிடமிருந்தே கடன் வாங்குகிறோம். அதற்கான வட்டியும் கட்டுகிறோம். அந்த வட்டியும் நம்மிடமே வந்து சேர்கிறது. இதன் கூடவே நம்முடைய பணத்தில் வரும் சேமிப்பும் ஒரு சேர அழகாக உயர்ந்து வருகிறது. நம்முடைய பணத்திற்கு நாம் இணைந்திருக்கும் சுய உதவி குழுதான் மிக பெரும் பாதுகாப்பு அரணாக அமைகிறது. கடன் கொடுப்பதும் வாங்குவதும் மட்டும் குழுவின் வேலையல்ல. அரசு மூலம் வரும் பண பரிவர்த்தனைகளை, சலுகைகளை வங்கி மூலம் பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை எளிதாக கட்ட சரியான வழிமுறைகளை பின்பற்றி நம்முடைய பணத்தை பெற்றுக்கொள்ளவும் திருப்பி செலுத்தவும் அனைவரையும் கற்றுக்கொள்ள வைப்பதே இந்த மகளிர் சுய உதவி குழுவின் மிக முக்கிய நோக்கம். நம் குழுவின் மூலம் நாம் சேமிக்கும் பணம் நம்மிடமே பாதுகாப்பாக வந்து சேர்கிறது. கூடவே சேமிப்பையும் சேர்த்து கூட்டி வருகிறது. சுய உதவி குழு என்பது பெண்களின் சுயமரியாதையை மேலும் வலுவாக்குகிறது. குடும்பத்தில் வரும் பண சிக்கல்களையும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் இலகுவாக்கி கொடுக்கிறது. பொதுவாக நாட்டின் முதுகெலும்பு கிராமம் என்றார் காந்தி. ஆனால் ஒரு குடும்பத்தின் இதயம்தான் பெண்களின் சுய பொருளாதார முன்னேற்றம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். தன்னம்பிக்கை நிறைந்த பெண் தனக்கான, தன் குடும்பத்திற்கான அத்துணை தேவைகளையும் தரமாக செய்து கொடுக்கும் தார்மீக பொறுப்பை தாமாக முன்வந்து தன் தலைமையில் ஏற்றுக்கொள்கிறாள். திறமையாக செய்தும் முடிக்கிறாள். ஏனென்றால் அவள் துணையாக பிடித்திருப்பது சுய உதவி குழு என்ற பலம் நிறைந்த பெண்களின் கூட்டமைப்பை. ஒற்றுமையே வலிமை என்பதை நம் சுய உதவி குழுவை விட வேறு எதை உதாரணமாக நாம் சொல்ல முடியும்? அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்றைய சேமிப்பே நாளைய பாதுகாப்பு என்பதை ஏற்போம். ஏனென்றால் பெண்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம். ஒரு பெண்ணின் முன்னேற்றமே குடும்பத்தின் முன்னேற்றம். ஒரு பெண்ணின் வருமானமே வருங்காலத்திற்கான சிறந்த சேமிப்பு என்பதை சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.